அனைவருக்கும் வணக்கம். உள்ளதை உள்ளவாறு அப்படியே நான் பார்த்து அதை நான் ரசிக்க வேண்டுமா, அல்லது நெகட்டிவான நபர்களையும் கூட பாசிட்டிவாக பார்த்து நான் ரசிக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. அல்டிமேட்லி நம்மளுடைய ஞானத்தினுடைய இலக்கு என்ன அப்படின்னா, யார் மேலேயும் துவேஷம் பாராட்டக்கூடாது. விருப்பும் வெறுப்பும் இல்லாம சமபாவனையில நீ இருக்கணும். So that is the key factor. சரியா? இப்போ இதுக்கு உனக்கு எது உதவிகரமாக இருக்கும், லாங் லாஸ்டிங்கா உதவிகரமாக இருக்குமோ அதை நீ ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டியது இருக்கு. எனிவே, இதுக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, வள்ளுவர் சொன்ன ஒரு பதிலையும் சொல்றேன், அடுத்து பூபதி அண்ணா சொன்ன பதில், அதாவது எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது. ஃபைனலா இன்னொரு ஆன்சரா இருக்கு, அது வினோ சொன்ன பதில். எல்லாத்தையும் சேர்த்தே சொல்றேன். முதல்ல திருவள்ளுவர் என்ன சொன்னாருன்னா, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னாரு. அப்போ ஒரு விஷயத்தை நீ பாக்குற அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல எல்லாருமே mix up of pluses and minus தான். 100% பாசிட்டிவ் அப்படின்ற நபர்கள் யாரும் இல்லை, 100% நெகட்டிவ் அப்படிங்கிற நபர்களும் யாரும் இல்லை. எல்லார்கிட்டையுமே நல்ல குணமும் கெட்ட குணமும் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். சரியா? அப்ப நீ ஒருத்தரை பாக்குற அப்படின்னு சொன்னா அவருடைய நெகட்டிவை மட்டும் பார்க்காத, அவருக்கு பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய அவருடைய பாசிட்டிவ் குணத்தையும் பார்க்கும்போது அந்த பாசிட்டிவ் குணத்தை பார்த்து இதை நெக்லெக்ட் பண்ணேன்னா உன்னால பிரேமை பாராட்ட முடியும். சரியா? இப்ப நீ ஒருத்தரை பார்க்கும்போது அந்த நெகட்டிவை மட்டும் பார்த்த அப்படின்னு சொன்னா உனக்கு விருப்பம் வந்துடும். நீ என்ன பண்ணு, நீ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாசிட்டிவை பாரு, பாசிட்டிவை பார்த்து நீ பிரேமை பண்ணு. மிகை நாடினா பாசிட்டிவா பாருன்னு அர்த்தம். மிகைன்னா அந்த ரெண்டுல எது அதிகமா இருக்கோ அதை பாருன்னு அர்த்தம் கிடையாது. ரெண்டையும் பாரு, ரெண்டையும் பார்த்து அதுல பாசிட்டிவா மட்டும் பார்த்து நீ பிரேமையாக இருக்க கற்றுக்கொள். அப்ப என்ன ஆயிடும் அப்படின்னா, இவனுக்கு நெகட்டிவும் தெரியும். சரியா? அவன்கிட்ட என்ன நெகட்டிவ் இருக்குன்றதும் புரிஞ்சிருச்சு, இது இது பாசிட்டிவா இருக்குன்னு பார்த்து நீ பிரேமையில இருக்கும்போது துவேஷம் வராது. அதே மாதிரி அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் இருக்குன்றதுனால அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறது உனக்கு தெரியும். இப்போ திருடனா இருக்கான் அப்படின்னு சொன்னா அந்த திருடன் கிட்ட இன்னும் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவை மட்டும் பார்த்துட்டு நீ லவ் மெயின்டைன் பண்ணிட்ட. ஆனா அந்த திருடன் அப்படின்றத புரிஞ்சுட்டு உங்க பொருளை பாதுகாப்பா தான் வச்சுப்ப. சரியா? ஏன்னா இது ரெண்டுமே ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் ஆயிடுது அப்படிங்கிறதுனால அது ஒரு ஆன்சரா நீங்க எடுத்துக்கலாம். சரியா? நெக்ஸ்ட் முக்கியமான ஆன்சரு, அவன்கிட்ட இருக்கோ இல்லையோ நமக்கு தான் சங்கல்ப சக்தி இருக்கே, உன்னுடைய சங்கல்ப சக்தியை வைத்து நீ வந்து பாசிட்டிவா பார்த்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது. இதை நம்ம வந்து ஒரு பெரிய கிளாஸாவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். குறை குற்றத்தை நிறையாக பார்த்தல் அப்படின்னு இன்ஃபேக்ட் நம்ம மாமா சொல்லா புக்ல கூட இருக்கும், நீங்க படிச்சு பார்த்துக்கோங்க. அதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 ஞாபகம் வருது. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து ப்ராஸ்டிடியூட்டை எக்ஸாம்பிளா காட்டியிருக்கோம். ஒரு விலை மாது அப்படிங்கிறத ஜென்ரலா எல்லாரும் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா நெகட்டிவா பாக்குறாங்க. ஆனா இது வேறொரு கண்ணோட்டத்திலையும் உன்னால பார்க்க முடியும். என்ன கண்ணோட்டம் அப்படின்னா, அவள் இருப்பதால் தான் பத்தினி பெண்கள் நடமாடவே முடியுது இந்த உலகத்துல. சோ அவள் ஒரு எல்லை காவல் தெய்வமாக இருந்து நம்மையெல்லாம் காத்து கொண்டிருக்கின்றாள் இந்த மாதிரி காம வெறிபிடித்த மனிதர்கள் ஆண்களிடமிருந்து அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்டை நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவ மேல இருக்கக்கூடிய அந்த துவேஷம் ஆட்டோமேட்டிக்கா கம்மியாகுது. உண்மையில வந்து அவள் காவல் தெய்வமா இருந்து பண்றாளா இல்லையா அதெல்லாம் secondary. But when I see like this, இந்த மாதிரி நான் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கலா அவகிட்ட துவேஷம் இல்லை அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த துவேஷம் அப்படிங்கிறது வந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல பண்றது தப்பில்லை அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப விருப்பு வெறுப்புல இருக்கக்கூடியவர்களை பார்க்கும்போது எப்படி நான் வெறுக்காம இருக்கிறது அப்படின்னு எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ விருப்பு வெறுப்புல இருக்கிறதுனால அவங்க கஷ்டப்படுவாங்க. அதுக்கு என்ன எக்ஸாம்பிள், ஒரு பாம்பு வந்து கொத்தி அவன் நுரக்கக்கி செத்து போறதை பார்க்கும்போது நாம் அப்படி இருக்கக்கூடாதுன்னு அவன் வந்து வாழ்ந்து காட்டுறான்டா, நீ அதை பார்த்து நீ அப்படி இருக்காதுன்னு நினைச்சுக்கோ, அப்போ உனக்கு நீ அப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு பாசிட்டிவ் ரியல் குருவாக இருந்து உணர்த்துறதா நீ பாரு, ஏன் அதை நீ நெகட்டிவா பாக்குற அப்படின்ற மாதிரி நான் பேசியிருந்தோம் இல்லையா. ஸோ ஆல் these aspects நீங்க எடுத்துக்கலாம். அவன் உண்மையில அப்படி எப்படி இருக்கான் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. எனது சங்கல்ப சக்தியின் வாயிலாக அவனை நான் துவேசிக்க கூடாது என்ற காரணத்தினால் நான் அப்படி எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்றதை எடுத்துக்கொள்கிறது அப்படிங்கிறது. This is also the one of the ஆஸ்பெக்டா நீங்க பார்க்கலாம். அதை தான் I think டீட்டெயிலாக நான் கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுல என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, அங்க நெகட்டிவே சுத்தமா பார்க்கல, அப்படியே பாசிட்டிவா பார்த்துட்டோம்லாம் அர்த்தம் கிடையாது. நெகட்டிவ் தெரியுது, அவனுடைய லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் எல்லாமே தெரியுது, அதனால படுற கஷ்டமும் தெரியுது. ஆனால் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு எனக்கு உணர்த்துகின்றான், நீ இப்படி இருக்காதேன்னு அந்த ஒரு ஆஸ்பெக்டை கொண்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு நல்லபடியா உணர்த்தினடான்ற அந்த ஃபீலிங் போயிடுறோம், இவன் மேல துவேஷம் நமக்கு வரமாட்டேங்குது. So these are all the aspects discuss பண்ணினது. சரியா? வினோ கான்செப்டை நான் அப்படியே நான் சொல்ல நினைக்கிறேன். இதெல்லாமே வந்து ஆரம்ப கால சாதகர்கள் நம்ம எடுத்துக்கலாம். அட்வான்ஸ்டு சாதக் அப்படின்னு போகும்போது அப்படி நம்ம வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்து மிகை நாடி மிக்க கொள் அப்படின்னுட்டோ, அல்லது அவங்ககிட்ட என்னவா இருந்து போட்டோம் ஏன் சங்கல்ப சக்தியை வச்சுக்கிட்டு நான் மாத்தி எடுத்துக்க போறேன் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிறதே நான் மட்டும்தான், அங்க வில்லன் வேஷனா வர்றதே நான் தான். அப்போ நான் என்னோடு நான் விளையாட, என்னை நான் ரசிக்க நானே டுவாலிட்டியில இருக்கேன். அப்போ அதை நான் ரசிக்கிறதுக்காக தான் அந்த வேஷத்திலேயே வர்றேன். அப்ப ஆஸ் it is அப்படியே ரசிப்பது என்பது ஒரு அட்வான்ஸ்டு சாதகனுடைய அற்புத ஒரு விஷயமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு படம் இருக்குங்க. இந்த படத்துல ஹீரோவும் இருப்பான், வில்லனும் இருப்பான். ஓகேவா? இப்போ அந்த ஹீரோ வந்து வில்லன் வேஷத்துல வரக்கூடியவனை மாயையா பார்க்கறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? சும்மா நாச்சுக்கும் அவன் வந்து வர்றான் அப்படின்றது எனக்கு தெரியும் இல்லையா? அதனால கடுகளை கூட துவேஷம் இருக்காது. ஆனா இவன் ரோலை இவன் பண்ணுவான், அவன் ரோலை அவன் பண்றத இவன் 100% ஹாப்பியா ரசித்து கொண்டே இவன் ரோலை இவன் பண்ணுவான் இல்லையா? ஆனா நம்ம அது படத்துல இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வில்லன் ரோலே நான் தான். ஸோ அந்த ரோலை நான் ரசிக்கிறதுக்காக அந்த ரோல்ல என்கிட்ட இந்த ரோலுக்கு வரேன், இந்த ரோலை நான் ரசிக்கிறதுக்காக இந்த ரோலை நான் இப்படிதான் இருப்பேன், இந்த ரோல நான் ஹீரோவா தான் இருப்பேன், அந்த ரோல நான் வில்லனா தான் இருப்பேன், ரெண்டுமே நான் தான். என்ன நான் ரசிக்கிறதுக்காகவே இப்படி ஒரு ஃபன் பண்றதுக்காக நான் இங்க வந்திருக்கேன் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து நம்ம பார்க்கும்போது இங்க வந்து மாத்தி பார்க்க வேண்டிய அவசியமோ, இதுல குறை நிறையெல்லாம் பார்த்து நிறைய வேண்டிய அவசியமோ அதெல்லாம் வந்து எதுவுமே தேவைப்படாது. ஸ்ட்ரைட்டாவே ஃபன்னு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு செம ஜாலியா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அற்புத நிலைக்கு செல்ல முடியும். But is not possible very easily. இம்மீடியட்டா அது பாசிபிலிட்டி கிடையாதுன்றதுனால கண்டிப்பா முதல்ல சொன்னது ரெண்டு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணா தப்பில்லை. But if you are in advanced state அப்படிங்கிற பட்சத்துல இதுக்கு நெசசிட்டியே இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன். இன்னைக்கு நம்ம ஞானேஸ்வரியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, சங்கல்பம் அற்று இருக்கை என்பதே கர்மயோகத்திற்கும் சன்னியாச யோகத்திற்கும் ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால் இரண்டும் ஒன்று அப்படின்னா. ஏன்னா சங்கல்பம் அப்படின்றது எண்ணங்கள்னு வச்சுக்கோங்க. எண்ணங்களே இல்லாம இந்த உலகம் அனுபவிக்கணும், அதுதான் வந்து எக்ஸ்ட்ரீம்லி சூப்பரான ஒரு விஷயம். நான் செய்கிறேன்ற பாவம் இல்லாமல் செய்யுங்கிறாரு. செய்யற விஷயத்தை கூட நீ எண்ணாத, தானா நடக்கும், நீ என்ஜாய் பண்ணு அப்படிங்கிறாரு. சரியா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயம் வருது, அப்ப நீ வந்து சங்கல்பத்தை கிரியேட் பண்ணாதான் அதை பாசிட்டிவா நீ பார்த்து அனுபவிக்கக்கூடியதா வருது இல்லையா? தேவையில்லையே, ஏற்கனவே ஜென்ம ஜென்மமா ஏகப்பட்ட கிரியேஷன்ஸ் நம்ம பண்ணி வச்சாச்சுங்க. அப்ப அது நம்ம கர்மா வந்து 100 கிரியேட் பண்ணி வச்சிட்டோம், அது வரும், வர்றதை அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. இனி என்னது புதுசா ஒரு சங்கல்பத்தை கிரியேட் பண்ணி நான் வந்து என்ஜாய் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? So only Joy. இங்க என் மனசுக்கு வேலை என்னன்னா அனுபவிக்கிற வேலை மட்டும்தான். இதேக்கம் புதுசா ஒரு எண்ணங்களை உருவாக்கி அதுக்கப்புறம் அனுபவிக்கிறது தேவையே இல்லை. ஆஸ் it is எல்லாத்தையுமே அனுபவிக்க போறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது. ராதிகா சொன்ன மாதிரி ஈஸ்வரன் உனக்காக உன் கர்ம வினைப்படி உனக்கு ஆட்டுவான் அப்படின்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அப்ப இங்க வர்றதெல்லாம் நான் தான், என் கர்மாப்படி நானே தான் வரப்போறேன். ஈஸ்வரன் ஆட்டினால் கூட அது நான் எந்தெந்த நேரத்துல இப்படி இப்படி ஆட்டணும்னு என் கர்மையில நான் டிசைட் பண்ணது. சரியா? அப்ப நான் டிசைட் பண்ணது வருது அப்படின்னா நான் அனுபவிக்காம வேற யார் அனுபவிப்பாங்க? இது எதுக்கு நான் மாத்தி மாத்தி அனுபவிக்கணும்? நல்லவனா நான் இங்கதான் இருக்கேன்ல, இதை நான் அனுபவிச்சுட்டு போறேன். கெட்டவனையும் அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக நான் அந்த ரோல்ல நான் இப்படி வந்துகிட்டு இருக்கேன் என்றெல்லாம் நீங்கள் பார்க்க முடிந்தால், நீங்கள் அந்த நிலையை பெற முடிந்தால் அது எக்ஸ்ட்ரீம்லி ஒரு சுபமான விஷயம்தான். So in fact that is the final ஸ்டேட்டாக இருக்கக்கூடும் என்று சொல்லி இவ்வாறு நீங்கள் உங்கள் தகுதிக்கேற்ப முயற்சி செய்யலாம் என்பது எனது கருத்து.